ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான மோர் குழம்பை நாம் சாதத்துடன் வெறும் அப்பளம் வைத்து சாப்பிட்டாலே டேஸ்டியாக இருக்கும். நாம் காய்கறிகள் எதுவும் சேர்க்காமல் மோர் குழம்பு செய்வதற்கு இரண்டு ஸ்பூன் பச்சரிசி, இரண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்து நாம் ஒரு அரை மணி நேரம் ஊற வைத்து எடுத்து விடலாம். நாம் ஊற வைத்த பாசிப்பருப்பு அரிசியுடன் அரைப்பதற்கு சிறிதளவு தேங்காய் சில், நாலு சின்ன வெங்காயம், இரண்டு பச்சை மிளகாய், ஜீரகம் எடுத்து விடலாம். நாம் மிக்சி ஜாரில் முதலில் தேங்காய் சேர்த்து விடலாம். இரண்டு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், நாம் ஊற வைத்த அரிசி பருப்பை சேர்த்து விடலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்து விடலாம். நாம் விருப்பப்பட்டால் இஞ்சி ஒரு துண்டு சேர்த்து கொள்ளலாம். நாம் ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம். நாம் தேங்காய், அரிசி பருப்பை இப்படி நன்றாக ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம். நாம் அரைத்த தேங்காய், பச்சை மிளகாய் விழுதை ஒரு கடாயில் ஊற்றி விடலாம். சிறிது தண்ணீர் கலந்து நாம் சேர்த்து விடலாம். நாம் இந்த அளவு தண்ணீர் சேர்த்து நன்றாக கொதிவிட வேண்டும். நன்றாக கொதித்து வரவும் நாம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, பெருங்காயத்தூள் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மசாலா நன்றாக கொதித்து வரவும் நாம் இரண்டு கப் கெட்டி தயிரை நன்றாக அடித்து அதனுடன் சேர்த்து விடலாம். நாம் தயிரை நன்றாக அடித்து சேர்த்தால்தான் மோர் குழம்பு டேஸ்டியாக இருக்கும். நாம் தடியங்காய், சுரைக்காய், வெண்டைக்காய் இருந்தால் சேர்த்து மோர் குழம்பு செய்தோம் என்றால் டேஸ்டியாக இருக்கும். நாம் தயிரை இந்த அளவு நன்றாக அடித்த பின் நாம் தேங்காய் மசாலாவில் சேர்த்து விடலாம். நாம் தயிரை சேர்ப்பதற்கு முன் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். இந்த அளவு மசாலா கொதித்து வரவும் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து விடலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து விடலாம். நாம் தாளிக்கும் போதும் பெருங்காயத்தூள் சேர்ப்பதால் இப்பொழுது இந்த அளவு சரியாக வரும். இது நன்றாக கொதித்து ஒரு நிமிடம் வரவும் நாம் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். இந்த அளவு மசாலா கொதித்து வரவும் நாம் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து ஒரு நிமிடம் சென்ற பின் தயிரை சேர்த்து விடலாம். தயிர் சேர்த்து நன்றாக கலந்து விட வேண்டும். நன்றாக மிக்ஸ் செய்து இப்பொழுது நாம் தாளித்து விடலாம். நாம் மோர் குழம்பிற்கு தேவையான உப்பு சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து விடலாம். மோர் குழம்பு தாளிப்பதற்கு இரண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் நன்றாக காயவும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, கடுகு உளுந்து பொரியவும் ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள், கறிவேப்பிலை, காய்ந்த மிளகாய் இரண்டு சேர்க்க வேண்டும். நாம் காய்ந்த மிளகாய் இரண்டு சேர்த்து விடலாம். நன்றாக பொரியவும் மோர் குழம்பில் சேர்த்து விடலாம். நாம் தாளித்ததை நாம் மோர் குழம்பில் சேர்த்து விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கமகம வாசனையுடன் மோர் குழம்பு அருமையாக ரெடி. நாம் வேறு பாத்திரத்திற்கு மாற்றிவிடலாம். இப்படி மசாலா அரைத்து செய்வதால் மோர் குழம்பு மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான மோர் குழம்பை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.